நம்முடைய வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன குறைகள் வெளியில் தெரியாது. வெளியில் பார்க்கறதுக்கு நம்ம எல்லாமே அப்படியே எல்லாமே சூப்பராக இருக்கிறது போல இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கேட்டால் தெரியும், உள்ளுக்குள்ளாக மறைக்கப்பட்ட காரியங்கள், நாம் கடந்து போகிற பலவீனங்கள், நாம் எதிர்நோக்குகிற சவால்கள், நாம் எதிர்நோக்குகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இது எல்லாவற்றையும் ஆண்டவர் அதிலிருந்து நமக்கு ஒரு ஜெயத்தை தர வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீ அப்படியே பர்ஃபெக்டாக என்கிட்ட வா, அதை சொல்லலைங்க. ஆண்டவர் என்ன பார்க்குறாருன்னா, உண்மையுள்ள ஒரு இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். உண்மையுள்ள இருதயம்னா என்னது? ஒழிக்காம மறைக்காம, நான் இப்படிதான் ஆண்டவரே, இப்படிதான் நான். ஆண்டவர்கிட்ட எதையாவது மறைக்க முடியுமா? மனுஷங்கிட்ட மறைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்ம உள்ளும் புறம்பும் என்ன நினைக்கிறோம், என்ன யோசிக்கிறோம், எப்படி பேசுவோம் எல்லாமே அறிந்த தேவனிடத்துல அங்கே போய் நம்ம அவர்கிட்டயே நாடகமாட அல்ல, உண்மையான இருதயத்தோடு கூட நாம் ஒளிவு மறைவு இல்லாமல், ஆண்டவரே இப்படிதான் என் வாழ்க்கையில் குறை இருக்கு, என் வாழ்க்கையில் தடுமாற்றம் இருக்கு, என் வாழ்க்கையில எல்லாம் நல்லா இருக்கிறது போல இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ளாய் மறைந்திருக்கிற இந்த குறையை பார்க்கிறவர் நீர் ஆண்டவரே. இந்த நாகமுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்ததற்கு காரணம் அவன் உள்ளத்துல உண்மை இருந்தது. எஜமானுக்கு உண்மையுள்ளவனாய் அவன் இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம ஆண்டவன் நம்ம வாழ்க்கையில குறைகளை மாற்றினா உண்மையுள்ளவர்களாக நாம இருக்கணும். நம்ம வேலை இடத்துல முடிஞ்ச அளவுக்கு நம்ம சும்மா சும்மா ஆனவனா பொய் சொல்லிட்டு எம்சி போடுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு பொய் சொல்றது, சின்ன சின்ன காரியங்களுக்கு ஒரு வேளை பாசை ஏமாத்திடலாம், ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்க ஆண்டவரை ஏமாற்ற முடியுமா? முடியாது.